Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தனசேகர் பார்த்தா கஸ்தூரியை வீட்டுல கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஏ கஸ்தூரி, ஏ கஸ்தூரி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வரவும், என்னங்க என்ன இப்ப எதுக்கு இப்படி படபடன்னு பேசிட்டு வரீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், அடி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடி, இன்னைக்கு காபி ஷாப்ல வச்சு அதான் ஓ நொன்னை மயன் அந்த சேரன் பையனை பார்த்தேன், கூடவே ஒரு பொண்ணு உட்காந்து பேசிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் என்ன ஏதுன்னு சொல்லி தெருக்குள்ள விசாரிக்கும் போதுதான் தெரிஞ்சுச்சு, அந்த புரோக்கர் பையன் சொன்னான் சேரன் பயலுக்கு பொண்ணு பார்த்துட்டாகலாம், நிச்சயம் பேசி முடிக்க போறாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனசேகர் சொன்னதும் இதை பார்த்தா உள்ள ரூமுக்குள்ள உட்காந்து கார்த்திகா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சேரன் மாமாக்கு பொண்ணு பார்த்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகா பார்த்தா தேமி தேமி அழுக ஆரம்பிக்கிறாங்க. ச்சே, சேரன் மாமாக்கு கல்யாணம் ஆக போகுது, நம்மளால வீட்டை விட்டும் போக முடியல, நமக்காக நிலா எத்தனையோ தடவை முயற்சி பண்ணாங்க, ஆனா எதுவுமே நடக்கல, என்னதான் பண்றது, இந்த உசுரை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு பெசாட்ல போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா பார்த்தா வீட்டுல இருக்கிற பூச்சி மருந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. தேடி அதை பார்த்தா வாயிலே ஊத்தி குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு பார்த்தா கார்த்திகா கொஞ்ச நேரத்துல மயக்கமும் வந்தது. கார்த்திகா பார்த்தா ரூமுக்குள்ளேயே மயங்கி விழுந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்தா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து சமந்தி சமந்தி அப்படின்னு சொல்லிட்டு வரவும், ஆ வாங்க சமந்தி, வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கஸ்தூரியும் தனசேகரும் கவனிக்கவும், என்ன விஷயம் இப்படி தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், என்ன இப்படி கேக்குறீங்க, கல்யாண தேதி நெருங்கிட்டே இருக்கு, முகூர்த்த புடவை எடுக்க போக வேணாமா, எங்க கார்த்திகா, கார்த்திகாவை கூப்பிடுங்க, எல்லாரும் கிளம்பி போய் முகூர்த்தப்பட்டு எடுத்துட்டு வந்துருவோம், கார்த்திகாவையும் கூட்டிட்டு போனா அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்து எல்லாரும் பேசவும், இந்தா இந்தா கூப்பிடுறேன், இந்த ரெடியாகி கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி வேகமா வந்து ரூமுக்குள்ள பாக்குது. அங்க பார்த்தா கார்த்திகா மயங்கி விழுந்து கிடக்கவும், ஐயோ கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கஸ்தூரி கத்துற சத்தம் பார்த்தா வெளியில கேட்கவும் வேகமா எல்லாரும் ஓடி போய் பாக்குறாங்க. அங்க கார்த்திகா மயங்கி கிடக்குறாங்க. பக்கத்திலே பார்த்தா அந்த பூச்சி மருந்து பாட்டிலும் கிடக்கு. எல்லாரும் பார்த்துட்டு இங்க மாப்பிள்ளை வீட்டுல ரொம்ப அதிர்ச்சி ஆயிராங்க. என்னங்க என்னாச்சு கார்த்திகாக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து அம்மா அப்பா எல்லாரும் பதறவும், தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கஸ்தூரியும் தனசேகரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் தூக்குங்க ஆஸ்பத்திரி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மாப்பிள்ளை வீட்டுல சொல்லவும் கார்த்திகாவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. அங்கே பார்த்தா பெரிய பிரச்சனையே ஆயிருது. என்னங்க நடக்குது, என்ன நடக்குது, பொண்ணு பார்த்த நாள்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு முகத்துல கொஞ்சம் கூட கல்யாணத்துக்கான சந்தோஷமோ சிரிப்போ எதுவுமே நாங்க பார்த்தது கிடையாது. இப்ப என்னன்னா பட்டுப்புடவை எடுக்கலாம் போகலான்னு பார்த்தா இந்த பொண்ணு இப்படி மயங்கி கிடக்கு, பத்தாவதுக்கு விஷத்தை வேற குடிச்சிருக்கு. இதே இது நாளை அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி பண்ணா நாங்க என்னங்க பண்றது, இப்படிப்பட்ட சம்பந்தமே எங்களுக்கு வேணாங்க, போதுங்க நீங்களும் உங்க பொண்ணும், டேய் வாங்க எல்லாரும் வெளியே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து எல்லாரும் வெளியே கிளம்புவோம். ஐயோ சமந்தி சமந்தி நில்லுங்க சமந்தி நில்லுங்க, அவ என்னன்னு தெரியல, என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிறோம் சமந்தி, கொஞ்சம் சொல்றதை பொறுமையா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கஸ்தூரி தனசேகரன் கதறவும் அப்பதான் பார்த்தா மாப்பிள்ளை இல்லைன்னு சொல்றாங்க. என்னங்க இவ்வளவு அசால்ட்டா பேசிக்கிட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணு விஷத்தை குடிச்சிருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்னும் பார்க்காம இருந்தா அந்த பொண்ணு போயே சேர்ந்திருக்கும். பிடிக்காத கல்யாணத்தை அந்த பொண்ணுக்கு பண்ணி வைக்க பாக்குறீங்களா? அந்த பொண்ணுக்கு முதல்ல என் பையனை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா நீங்க கேட்டீங்களா? எதுக்குங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்க பொண்ணு நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா உங்க பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் இல்ல போல, ஏங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? போதுங்க, உங்க சம்மந்தமும் வேணாம் உங்க கல்யாணமும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பார்த்தா எல்லாரும் போயிடுறாங்க.
கார்த்தியாக்கு பார்த்தா இங்க ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. டாக்டர் வந்து அப்பதான் சொல்லிக்கிட்டு இருக்காரு, சரியான இடத்துக்கு கூட்டிட்டு வந்தீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிருந்தா கூட உங்க பொண்ணு உயிரோட பார்த்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இங்க கஸ்தூரியும் தனசேகரும் பார்த்தா தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பதான் தனசேகர் கஸ்தூரி கேட்கவும், ஏண்டி அவளை கொஞ்சம் இன்னும் நல்லா கவனமா பாத்திருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு தனசேகர் கேட்கவும், நான் என்னங்க பண்ணுவேன், ரூமுக்குள்ளதான் இருந்தா திடீர்னு இப்படி பண்ணி தொலைவான்னு நான் என்னத்தங்க கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கஸ்தூரி சொல்லிக்கிட்டு இருக்கு.